வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் ஸ்ரீநிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர் கே எஸ் பிரணவ் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவர் டாக்டருக்கு படிப்பதே லட்சியம் என கூறி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் ஸ்ரீநிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதிய இருநூற்று இருபத்தி ஒன்பது மாணவர்களில் கே எஸ் பிரணவ் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவர் அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறும் சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறும் எடுத்து சாதனை படைத்துள்ளார். மாணவி எஸ் தனுஜா ஸ்ரீ ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தார். இவர் சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுத்து சாதனை படைத்துள்ளார். மாணவி பி சுஜிதா ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடம் பகிர்ந்துள்ளார். இவர் அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுத்துள்ளார். அதேபோல் பி பூஜா ஸ்ரீ ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்து நான்கு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். இவர் அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுத்து சாதனை படைத்துள்ளார். அப்பொழுது முதலிடம் பிடித்த மாணவர் கே எஸ் பிரணவ் தான் இதேபோல் பிளஸ் டூ தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று டாக்டருக்கு படிப்பதே லட்சியம் என்றும் அதிக மதிப்பெண்கள் பெற பேருதவியாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோருக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். அதனைத் தொடர்ந்து அதிக மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை ஆசிரியர்கள், பள்ளி தாளாளர் விஷ்ணு சரண், முதன்மை செயல் அலுவலர் பரணிதரன், பள்ளி முதல்வர் டாக்டர் ஸ்டெல்லா ஜோசப், துணை முதல்வர் கவிதா கந்தசாமி மற்றும் பெற்றோர் வாழ்த்தி இனிப்பு வழங்கி பாராட்டினர். விஷா செய்திகளுக்காக சுகுமார்.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய நாள். ஏன்னா நான் என் பப்ளிக் டென்த் பப்ளிக் எக்ஸாமில் ஃபோ ஃபோர் நைன்டி சிக்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. நான் ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. இதுக்கு வந்து என் ஸ்கூல் டீச்சர்ஸ், என் அம்மா அப்பா தான் thank பண்ணணும். ஏன்னா அவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸ்கூல் சைடு வந்து என்னை ப்ரெஷர் பண்ணாமல், நீ படிக்கிறத படி, உன்னால் முடிஞ்சதை போடு, உன்னோட எஃபர்ட்டை போடுன்னு சொன்னாங்க. அம்மா அப்பாவும் எனக்கு எதுவும் ப்ரெஷர் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. ஸ்கூலுக்கு வந்து ட்ராப் பண்ணுறது, பிக்கப் பண்ணுறது எல்லாமே உதவியாக இருந்தாங்க. நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு ரொம்ப உதவி, எனக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க. அதனால தான் என்னால் இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
நான் இதை மே மேலும் தொடரும்னு நினைக்கிறேன். டுவெல்த்துலேயும் நான் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் ரிசல்ட் வந்தது. அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸு மூணு பேருமே ஃபோர் நைன்டி சிக்ஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ரெஸ்பெக்ட்டு, இதெல்லாம் வச்சு எனக்கும் நிறைய மார்க் எடுக்கணும், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கணுன்ற ஒரு ஊக்கம் இருந்தது. அதே மாதிரி பேரண்ட்ஸும் என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அதனால் எனக்கு ஃபுல் மார்க் சென்டம் ஸ்கோர் பண்ணுன்ற எய்ம் வந்தது. நான் அதுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியுது.
இப்போ அடுத்தது என்ன குரூப் எடுக்க போகிறப்பா?
நான் வந்து அடுத்து பயோமேக்ஸ் குரூப் தான் எடுக்க போகிறேன். நீட் நீட் பண்ண போகிறேன். நீட் முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் பண்ணணுன்றது தான் என் கோல்.
இப்போ டீச்சர்ஸும் பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க?
எனக்கு எந்த ப்ரெஷரும் கொடுக்கல. அவங்க என்னை ஃப்ரீயாக விட்டாங்க. நான் ஒரு ஒரு தடவையும் மார்க் கம்மியாகும் போதும் பிரின்ஸிபல் என்னை கூப்பிட்டு வச்சு என்கிட்ட பேசினாங்க. நான் தேர்ட் ரேங்க் வந்த போதெல்லாம் நீ ரொம்ப சில்லி மிஸ்டேக் பண்ணுறேன்னு எனக்கு எடுத்து சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய டெஸ்ட்டும் வச்சாங்க ஸ்கூலில். இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த பப்ளிக் எக்ஸாமை வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அட்டன் பண்ணேன். அதே மாதிரி அம்மா அப்பா சைட்லேருந்தும் நிறைய அட்வைஸ்லாம் சொன்னாங்க. எனக்கு அது எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.